Miracle astrology நேயர்களுக்கு வணக்கம். ஒருவேளை தீய சக்திகளின் தாக்கம் நமக்கு நேரடியாக எதிரி, ஏவல், இடுமருந்து போன்றவை மூலமாக நமக்கு பாதிப்பை தந்தால் எப்படி அதிகம் செலவில்லாமல் நமக்கு நாமே நிவர்த்தி செய்து கொள்வது என்று விளக்கம் தருமாறு சப்ஸ்கிரைபர் ஒருவர் கேட்டிருக்கிறார். இப்பொழுது இதற்கு நமது ஜோதிடரின் பதிலை பார்க்கலாம். இந்த பதில் பலருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நடுத்தர வயதிற்கும் குறைவாக உள்ளவர்கள் இதை பயன்படுத்தலாம். நடுத்தர வயதை கடந்தவர்கள் ஆரோக்கியமாக இருந்தால் இதை பயன்படுத்தலாம். லோக்கலில் உள்ள நாட்டு மருந்து கடைகளில் சொல்லி வைத்தால் மட்டுமே கிடைக்கும் ஒரு பொருள் புல்லாமணக்கு கிழங்கு. கொல்லிமலை போன்ற ஒரு சில இடங்களில் மட்டுமே கிடைக்கக்கூடியது. நெல்லிக்காய் போன்ற அளவில்தான் இது இருக்கும். அளவில் சிறிதாக இருந்தாலும் மிகவும் சக்தியுள்ள பொருள். பெரும்பாலும் சுலபத்தில் கிடைக்காது. ஒரிஜினல் புல் ஆமணக்கு கிழங்கு கிடைத்தால் மூன்று நாட்களுக்கு தேவையானதை வாங்கிக் கொள்ளலாம். நாம் செய்ய வேண்டியது இதுதான். அந்த கிழங்கை தனியாக வேக வைத்து பின்பு எடுத்து தனியாக வாணலியில் நெய் ஊற்றி அந்த கிழங்கை வதக்க வேண்டும். அதில் சாதத்தை சேர்ந்து கலந்து தீய சக்தியால் பாதிக்கப்பட்டவருக்கு வெறும் வயிற்றில் தர வேண்டும். அதை சாப்பிட்ட ஒரு மணி நேரம் கழித்து வேறு உணவை எடுத்துக்கொள்ளலாம். இதே போன்று மூன்று வேளையும் மூன்று நாட்களுக்கு தர வேண்டும். அவ்வாறு எடுத்துக்கொண்டால் இடுமருந்து யார் கொடுத்திருந்தாலும் அது எந்த வகையிலும் பாதிப்பை தராது. ஆரோக்கியம் சராசரியாக நெய், கிழங்கு போன்றவற்றை சாப்பிடலாம் என்று உள்ளவர்கள் இதை பயன்படுத்தலாம். அடுத்ததாக வாஸ்து தொடர்பாக ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார் நமது சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர். ஈசான்யம் திசை என்று வாஸ்துவில் கேள்விப்பட்டிருக்கிறோம், விளக்கம் சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறார். நமது ஜோதிடரின் பதிலை இப்பொழுது பார்க்கலாம். பொதுவாக மக்களுக்கு தெரிந்தது நான்கு திசைகள் மட்டும்தான். ஆனால் வாஸ்துவில் உள்ள திசைகள் எட்டு. அதில் ஒன்றுதான் ஈசான்யம். கிழக்கும் வடக்கும் சந்திக்கும் இடத்தில்தான் ஈசான்யம் எனும் வடகிழக்கு பகுதி. அதில் எது எல்லாம் வரலாம், எது எல்லாம் வரவே கூடாது என்று இப்பொழுது பார்க்கலாம். நீர் போன்றவை இருக்கலாம். அதாவது பூமிக்கு கீழே உள்ள நீர், உதாரணமாக உறை உள்ள கிணறு வரலாம். வீட்டிற்கு உள்பகுதி என்றால் காற்று, வெளிச்சம் போன்றவை வரலாம். சுத்தமாக இருக்கலாம். வீடு சிறியது என்றாலும் பெரியது என்றாலும் அது எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. முடிந்தவரை அந்த பகுதியில் உள்ள பொருட்களை இடம் மாற்றலாம். வடகிழக்கு பகுதியில் கனமான பொருள் இருக்கக்கூடாது. உதாரணமாக நீர் சம்பந்தப்பட்ட என்று வாட்டர் can வைத்துவிடக்கூடாது. நீர் நிரப்பிக்கொள்ளும் டேங்க் வைக்கக்கூடாது. மீன் தொட்டி போன்றவை வைக்கக்கூடாது. முடிந்தவரை கனமான பொருளை வைத்துவிடக் கூடாது. சாமி படம் வைத்துக் கொள்ளலாம். அதாவது பூஜை ரூம் வைத்துக் கொள்ளலாம். புதிதாக திருமணமானவர்கள் அந்த பகுதியில் உள்ள பெட்ரூமை பயன்படுத்த வேண்டாம். சிறுவர்கள் அல்லது வயது அதிகம் உள்ள விருந்தாளிகள் போன்றவர்கள் அந்த பகுதியில் உள்ள பெட்ரூமை பயன்படுத்தலாம். கனமில்லாத பொருளை அந்த பகுதியில் வைத்துக் கொள்ளலாம். அந்த பகுதியில் தெருக்குத்து போன்றவை வரக்கூடாது. முக்கியமான இரண்டு கேள்விக்கு விடை பார்த்தோம். தொடர்ந்து ஜோதிடம் பற்றிய கேள்வி பதில் வீடியோ நிறைய வெளியாகும், பார்த்து பயன்படுத்திக் கொள்ளலாம். மீண்டும் வேறு ஒரு ஜோதிட வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.